Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்பட்டும். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இதோ திறந்த வாசலை உனக்காக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டுவதில்லை. அருமையானவர்களே, அநேகருடைய வாழ்விலே வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, வாசல்கள் மூடப்பட்டிருக்கிறது. அவர்கள் எவ்வளவு முயற்சிக்கிறார்கள், திறக்க முடியல. வசனம் சொல்றது வெண்கல கதவு இரும்பு தாழ்பால் அடைந்திருக்கிறது. இப்போ ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டுவதில்லை. யாருக்கு இந்த வாக்குத்தத்தங்கள்? அந்த அதிகாரம் முழுச படிச்சீங்கன்னா பல பின்மாற்றங்கள், சில தேவனை மறந்தவர்கள் அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது 8ஆம் வசனத்துல, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் வசனத்தை கை கொண்டபடினாலே, ஒரு வசனத்தை கை கொண்டபடினாலே, இறைவன் காட்டுகிற அந்த போதனை, அந்த உபதேசம் யாருக்குள் இருக்கிறதோ அவங்க வாழ்வு எந்த இக்கட்டில் இருந்தாலும், எத்தனை மக்கள் வந்து கதவை அடைத்தாலும், வாசல்கள் பூட்டி இருந்தாலும் தேவன் அதை திறப்பதாக வாக்கு பண்ணுகிறார். இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். யோசித்து பாருங்க, எத்தனை வாசல்கள் நமக்கு அடைக்கப்பட்டிருக்கு. உதவி செய்வார் இல்லை, அன்பு பாராட்டுவார் இல்லை, ஆற்றுவார் இல்லை, தேற்றுவார் இல்லை, அரவணைப்பார் இல்லை, நாம வந்து சிநேகம் பாடி சத்துருக்கள் எழும்பி இருப்பார்கள். இப்படி அடைக்கப்பட்ட எல்லா வாசலையும் அவர் திறப்பதாக வாக்கு பண்ணுகிறார். நீ எந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, எங்க போனாலும் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள், அற்பமாக எண்ணுகிறார்கள். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இயேசு சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக போய் நான் கோணலாய் செவையாக்கி கரடானவர்களை உடைத்து வெண்கலங்களை உடைத்து நான் ஒரு திறந்த வாசலை நான் உனக்கு ஏற்படுத்த போகிறேன். எப்பொழுது உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நம்முடைய செயல் தாங்க முக்கிய. தேவ மக்களே, நீங்கள் எப்படிப்பட்ட செயல்களை உடையவர்களாக எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதை பொறுத்துதான் தேவன் அற்புதங்களை செய்வார். பைபிள்ல ரூத் என்ற ஒரு அடிமை பெண், அவளை குறித்து என் மகளே, இஸ்ரவேலின் தேவனிடத்திலே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால நிறைவான பலன். ஒரு அடிமை பெண், மோவாபிய பெண்கள் யூத பெண்களோடு கலக்கக்கூடாது, யூத வம்சத்தோடு கலக்கக்கூடாது. ஆனா எப்படியோ கலந்தாங்க, ஆலயத்துக்கு கூட வர முடியாத நிலை. அப்படி சாபத்தில் இருந்த அந்த ரூத்து வாழ்வில தான் ஒரு திறந்த வாசல் ஏற்படுத்துகிறார். சபைக்குள்ளே கடந்து போகிறார். இயேசு பிறப்பதற்கு, தாவீதினுடைய பாட்டியாக மாறுவதற்கு அவ்வளவு சிலாக்கியத்தை பெற்றார். ஏனென்றால் அவருடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக அது நிறைவு உள்ளதாக இருந்தது. உங்க கிரியைகள் கூட ஒருவேளை பார்ப்பதற்கு நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக, இல்லை அற்பமாக எண்ணப்பட்டவர்களாக, ஒருவேளை நம் நிலைமைகள் அப்படி கூட இருந்தாலும் நம் நிலையை மாற்றக்கூடிய வல்லமை உங்கள் கிரியையில் இருக்கிறது, உங்கள் செயல்களில் இருக்கிறது. பரிசுத்த வேதத்தில் எத்தனையோ பேர்கள் அன்னாளை பார்க்கிறோம். அன்னாள் அவங்க வந்து கோராகின் கூட்டம், கோராகின் வம்சங்கள் அங்க அடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆலயத்துக்குள்ளே இந்த கோராகின் வம்சத்திலே, எல்கானாவுடைய வம்சத்தில் யாராலும் போக முடியலங்க.
ஆலயத்துக்கு வெளியே இருந்த இந்த சாபக்கட்டை மாற்றினாள் அன்னாள். தேவாலயத்திலே போய் செபித்தாள், கண்ணீரோடு செபித்தாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு கர்ப்பத்தை திறங்க, நான் உங்களோட ஊழியத்தை செய்வேன், என் பிள்ளையோட ஊழியத்தை செய்ய ஒப்பு கொடுத்தார். அந்த குழந்தை பால் மறந்தவிட தூக்கி ஆலயத்துல போட்டா பாருங்க. அந்த தாயுடைய அந்த அர்ப்பணிப்பான கிரியைகள் தான் ஆண்டவருக்கு முன்பாக நிறைவாக மாறினது. அன்னாள் அவர் சொல்கிறார், என் வாய் என் பகைஞருக்கு மேல் திறந்திருக்கும், அவர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் சொல்லி அந்த கோராகின் கூட்டத்திலே இருந்து கர்த்தர் அழகான சாமுவேலை உருவாக்கி, இப்போ கொஞ்சம் லேட்டா பிறந்தா எல்லா குழந்தைக்கும் சாமுவேல் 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 பேர் வைக்கிறோம். ஆனா சாமுவேலுடைய வரலாறு பாருங்க, அவன் ஒரு சாபத்தின் மகனாக இருந்தான். அந்த சாபத்தின் மகனை கர்த்தர் மாற்றினார், ஒரு ஆசத்தின் வம்சமாக மாற்றினார். கர்த்தர் திறந்த வாசலை சாமுவேல் ஏற்படுத்தினார். மூன்று விதமான அபிஷேகம் அவன் மேல் இருந்தது. தீர்க்கதரிசியா இருந்தான், நியாயாதிபதியாக இருந்தான், அது மாத்திரம் இல்ல, ஆசாரியனாய் இருந்தான். ஆண்டவர் உங்களை ஒரு விசேஷித்த பாத்திரமாக மாற்றுவதற்கு உங்கள் கிரியைகள், உங்கள் பெற்றோருடைய கிரியைகள் அது தேவனுக்கு முன்பாக அது நிறைவுள்ளதா இருக்கும் போது, நீங்க எஸ்தரை படிச்சு பாருங்க, ஒரு அடிமை பெண்ணு தான். ஆனா ஒருத்தருடைய முயற்சி, ஒருத்தருடைய அர்ப்பணிப்பு, அந்த மொர்தெகாய் அந்த மகளை அழகாய் உருவாக்கி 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 தெய்வ பயத்தில் நிரப்பி, அடிமை பெண், தகப்பன் தாய் இல்லாதவள், சித்தப்பா வளர்க்கிறா. ஆனா அவன் வாழ்க்கை வெற்றியாக ஒரு திறந்த வாசல், நாட்டின் அரசியாக ராணியாக மாற்றக்கூடிய நிலை பாருங்க. அந்த மேன்மை வந்தபோது கூட யூத ஜனத்துக்காக போராடினான், யூத ஜனத்துக்காக உபவாசித்தான். தான் செத்தாலும் சாகிறேன் என்று துணிகரமாய் ராஜாவிடத்திலே போனான். உங்க கிரியைகள் தான் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளதாய். வசனம் சொல்லுது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. இவர்களுடைய அர்ப்பணிப்பு, இவருடைய தியாகம், இவருடைய ஜெபம், இவருடைய கிரியைகள் காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்க காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும் என்றால், திறந்த வாசல் தேவன் வைக்க வேண்டும் என்றால், உங்களுடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளதாய் இருக்க நீங்கள் முயற்சியுங்கள். கர்த்தர் இந்த வேத வாக்கியத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. God bless you.